Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது தமிழ், அதாவது டெட் எக்ஸாமுக்கு சம்பந்தப்பட்ட சில வினாக்களை தான் பார்க்க போறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா நாம செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல first term, second term, third term 3 டேர்முக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சின்ன ஸ்டாண்டர்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஸ்டாண்டர்ட் பார்க்காமலே வந்து ஸ்கிப் பண்ணிடுறோம். ஆனால் இதுல இருந்து சில முக்கியமான கேள்விகள்லாம் இருக்கு, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்ஸாமுக்கு ரிலேட்டிவான கேள்விகளும் சில இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். டெட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 ஆப்ஷனோட நம்ம கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் ஒரு கொஸ்டினா, இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னு எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்ப ஈஸியா இருக்கிறதா நமக்கு தெரியாம இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா நீங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அப்படியே கண்டினியூவா பாத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த் வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 200-300 கேள்விகள் வந்து உங்களுக்கு தெரியாததை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிளேலிஸ்ட்ல கொடுக்கக்கூடிய செகண்ட் ஸ்டாண்டர்ட் டேர்ம்ஸும் பாத்தீங்க அப்படின்னா 3 டேர்மும் இருக்கும். அதையும் பார்க்காதவங்க போய் பாத்தீங்க அப்படின்னா நீங்க நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். Okay, first question. கொஞ்சம் கிளியின் குரலும் கருங்குயிலின் இசையும் அடடா, இப்பாடலை பாடியவர் யார்? கொஞ்சம் கிளியின் குரலும் கருங்குயிலின் இசையும் அடடா, இப்பாடலை பாடியவர் யார்? அழவள்ளியப்பா. பட்டு போல அழகாய் புல் படர்ந்திருக்கும் தரையில், பட்டு போல அழகாய் புல் படர்ந்திருக்கும் தரையில், இப்பாடல் வரியின் ஆசிரியர் அழவள்ளியப்பா. கருமை கூட்டல் குயில் சேர்த்து எழுதுக. கருமை கூட்டல் குயில் கருங்குயில். செம்மொழி பிரித்து எழுதுக. செம்மொழி இது எப்படி நம்ம பிரிச்சு எழுதுவோம்? இதெல்லாம் நமக்கு ப்ரீவியஸ்ல TNPSC எல்லாம் கேட்டிருக்கக்கூடிய கேள்விதான். செம்மை கூட்டல் மொழி. நெடுநாள், இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், TNPSC எல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள் தான். நெடுநாள் பிரித்து எழுதுக. நெடுமை கூட்டல் நாள். தவிர் என்பதன் பொருள், தவிர் என்பதன் பொருள் நீக்குக. ஆண்மை என்பதன் பொருள் தருக. ஆண்மை அப்படின்னா வீரம். நீரோடை பிரித்து எழுதுக. நீர் கூட்டல் ஓடை. தவறேல் என்பதன் பொருள் தருக. தவறேல் என்பதன் பொருள் கைவிடக் கூடாது. திறன் என்பதன் பொருள், திறன் அப்படின்னா இங்க வந்து திறன் அப்படிங்கிறது குணத்தை சொல்லுது. உறுதி என்பதன் பொருள் தருக. உறுதி என்பதன் பொருள் வலிமை. ஊன் என்பதன் பொருள், ஊன் என்பதன் பொருள் உணவு. எண்ணுவது என்பதன் பொருள் நினைப்பது. ஏறு என்பதன் பொருள் ஏறு என்பதன் பொருள் பாத்தீங்கன்னா ஆண் சிங்கத்தை குறிக்குது. ஆட்சிக்குள் என்பதன் பொருள், ஆட்சிக்குள் என்பது கட்டுப்படுத்து. ஔடதம் அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும். ஔடதம்னா என்ன? மருந்து. ஓய்தல் ஒளி என்னும் பாடலை பாடியவர் யார்? ஓய்தல் ஒளி என்னும் பாடலை பாடியவர் பாரதியார். இளைத்தல் இகழ்ச்சி இப்பாடலை பாடியவர் இளைத்தல் இகழ்ச்சி பாரதியார். உடலினை உறுதி செய், உடலினை உறுதி செய் இப்பாடலை பாடியவர் பாரதியார். புதிய ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர். புதிய ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் பாரதியார். திருவடி பிரித்து எழுதுக. திருவடியை நம்ம எப்படி பிரிப்போம்? திரு கூட்டல் அடி. தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழில் வல்லின மெய்யெழுத்துக்கள் 6. தமிழில் தொல்காப்பியர் குறிப்பிடும் சார்பு எழுத்துக்கள் எத்தனை? தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடிய சார்பெழுத்துக்கள் 3. மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் இயற்றியது. இதெல்லாம் பாருங்க பேசிக்கான கேள்வி மாதிரி இருக்கு. ஆனா நமக்கு இதுக்கே கரெக்டா ஆன்சர் தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது, அதனால ஸ்கிப் பண்ணாதீங்க. மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் இயற்றியது தேசிய கீதம். கீழ்கண்டவற்றுள் எது தவறு? கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படிங்கிற பாக்குறோம். அமைதி அப்படின்னாலும் ஒண்ணுதான், நிசப்தம் அப்படின்னாலும் ஒண்ணுதான். வெற்றி தோல்வி, வந்து போய், பகல் இரவு எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டா கரெக்டா இருக்கு. சி மட்டும்தான் தப்பு. ஓய்தல் என்பதன் பொருள் தருக. ஓய்தல் என்பதன் பொருள் சோம்பல், தளர்ச்சி. A and B. மாற்றான் என்ற சொல்லின் சரியான அகர முதலி சொல் எது? மாற்றான். மாற்றான் அப்படின்னா பகைவன். வஞ்சகம் சரியான அகர முதலி சொல் எது? வஞ்சகம் என்பதன் சரியான அகர முதலி ஏமாற்றும் எண்ணம். சொக்க வைக்கும் சரியான அகர முதலி சொல். சொக்க வைக்கும் அப்படின்னா மகிழ வைக்கும். இருப்பிடம் சரியான அகர முதலி சொல் எது? வாழிடம். இப்ப நம்ம இதுல கிட்டத்தட்ட ஒரு 30 கேள்விக்கு மேல பார்த்திருக்கிறோம். இந்த கேள்வி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு போங்க. இதுல உங்களுக்கு இம்பார்ட்டன்ட், நீங்க இம்பார்ட்டன்ட் நினைக்கக்கூடிய கேள்விகளை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
சில கொஸ்டின் மறக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்விகளை ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்க எல்லாமே எழுதி வச்சுதான் படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு டிராவல் பண்ணும்போதோ, பஸ் டிராவல் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எக்ஸெட்ல போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ஓரமா உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க அதை காதுல கொடுத்து கேட்டுட்டே வந்தீங்கன்னா கூட அது உங்க மனசுல பதிஞ்சிடும். சரி, ஓகே. இதே போல நெக்ஸ்ட் டேர்மை பார்க்கலாம் அடுத்த வீடியோல. Thank you.